சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே சிக்கிய கிஸ்புல்லா ரகசியம் வேலையை காட்டிய மொசாட் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இஸ்ரேலின் உளவு வலையமைப்பான மொசாட் கிஸ்புல்லாவின் தலைமையின் அனைத்து அம்சங்களிலும் மிகவும் ஆழமாக ஊடுருவியுள்ளது. அதன்படி israel அரசு கிஸ்புல்லாவின் மூத்த தளபதியின் 4 முக்கிய நபர்களில் ஒருவர் பற்றிய தகவல்களை பெற்றதாக கூறியுள்ளது. இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் கண்காணிப்பு அமைப்புகளை நாம் குறைத்து மதிப்பிட முடியாது. எவ்வளவு பலத்த கட்டுப்பாடுகள் என்றாலும் அதனையும் தாண்டி ஊடுருவதுதான் மொசாட்டின் திறமை. இஸ்ரேலுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் தொடர்ந்து வருகின்றது. இப்போது கிட்டத்தட்ட போர் முடியும் தருவாய்க்கு வந்த நிலையில் இந்த மோதல் தொடர்பாக சில பகிர் தகவல்கள் வெளியாகி வருகின்றது. லெபனான் ஆயுத குழுவான கிஸ்புல்லாவின் இணை நிறுவனரான புவாட் ஷீக்கர் லெபனான் குழுவின் கட்டளை வழங்குவதில் ஒரு முக்கிய நபராக இருந்தார். இதனால் இஸ்ரேலின் மொசாட் பல தசாப்தங்களாக அவரை பற்றிய தகவல்களை சேகரித்து அவரது தனிப்பட்ட வாழ்க்கையையும் கண்காணித்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளது. அதன்படி அதில் கிஸ்புல்லா மூத்த தளபதி ஒருவருக்கு 4 மனைவிகள் இருந்ததும் அவர்கள் அனைவரையும் அவர் தொலைபேசி மூலமாகவே திருமணம் செய்ததும் israel உளவு அமைப்பான மொசாட் கண்காணிப்பதில் தெரிய வந்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் israel மீது கிஸ்புல்லா சரமாரியான ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. அதில் 10க்கும் மேற்பட்ட israel நாட்டினர் கொல்லப்பட்டனர். இதற்கு மூலியாக ஷீக்கர் இருந்தார். இது மாத்திரமின்றி இவர் 241 அமெரிக்க கடற்படையினரை கொன்ற பெய்ரூட்டில் 1983 நடந்த பயங்கர குண்டுவெடிப்புகளின் மூலியாக இருந்தார் என்று கூறப்படுகின்றது. 2006 போரின் முடிவிலிருந்து இஸ்ரேலிய உளவு படைகளால் கண்காணிக்கப்படும் நூற்றுக்கணக்கான கெஸ்புல்லா தளபதிகளில் இவர் முக்கியமானவராக கருதப்படுகின்றது. உடனடியாக israel தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும், WHO தலைவர் அவசர கோரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. israel பிடித்து சென்று கமல் அத்வான் மருத்துவமனை தலைவரை விடுவிக்கவும் மருத்துவமனைகள் மீதான தாக்குதலை நிறுத்தவும் WHO தலைவர் அழைப்பு விடுத்துள்ளார். WHO தலைவர் கமல் அத்வான் இயக்குநரை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்றும் மருத்துவமனையில் இஸ்ரேலிய தாக்குதல் மற்றும் நோயாளிகள் மருத்துவ ஊழியர்களை கட்டாயமாக இடமாற்றம் செய்தது குறித்தும் கவலை தெரிவித்தார். கமல் அத்வானிலிருந்து ஆபத்தான நோயாளிகள் இந்தோனேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர் என்று WHO இயக்குநர் ஜெனரல் கூறினார். அவரது அமைப்பும் கூட்டாளிகளும் இந்தோனேசிய மருத்துவமனைக்கு உணவு, தண்ணீர் மற்றும் அடிப்படை மருத்துவ பொருட்களை வழங்கியதாகவும் ஆபத்தான 10 நோயாளிகளை அருகிலுள்ள அல்ஷிபா மருத்துவமனைக்கு மாற்றியதாகவும் கூறினார். ஆனால் இஸ்ரேலிய படைகள் 4 நோயாளிகளை இடமாற்றத்தின் போது தடுத்து வைத்ததாக அவர் குறிப்பிட்டார். israel அவர்களின் சுகாதார தேவைகள் மற்றும் உரிமைகள் நிலைநிறுத்தப்படுவதை உறுதிப்படுத்துமாறு நாங்கள் வலியுறுத்துகிறோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காசா நகரில் உள்ள அல் அக்ஷலி மருத்துவமனை மற்றும் அல் வபா மறுவாழ்வு மருத்துவமனை ஆகிய 2 மருத்துவமனைகள் தாக்குதலுக்கு உள்ளானதாகவும் இரண்டும் சேதமடைந்துள்ளது என்றும் WHO தலைவர் குறிப்பிட்டுள்ளார். WHO தலைவர் காசாவில் உள்ள மருத்துவமனைகள் மீண்டும் போர்க்களமாக மாறியுள்ளன. சுகாதார அமைப்பு கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளது என்று தெரிவித்துள்ளார். நாங்கள் மீண்டும் செல்கின்றோம், மருத்துவமனைகள் மீதான தாக்குதலை நிறுத்துங்கள். காசாவில் உள்ள மக்களுக்கு சுகாதார வசதி தேவை. சுகாதார உதவிகளை வழங்க மனிதாபிமானம் மற்றும் போர் நிறுத்தம் தேவை என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பதவியிலிருந்து விலக வேண்டும் கனடிய பிரதமருக்கு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. உலகளவில் நடைபெற்று வருகின்ற மோதல்கள் நாட்டின் அரசியல் நிலையிலும் குழப்பங்களை ஏற்படுத்தி வருகின்றது. அதன்படி கனடாவில் சமீப காலங்களாக அரசியல் குழப்பம் நிலவி வருகின்ற நிலையில் கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை பதவி விலக வேண்டும் என்று அட்லாண்டிக் பிராந்தியத்தின் லிபரல் கட்சி உறுப்பினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகுவது தொடர்பில் விசேட கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் பதவி விலக வேண்டும் என நியூ பிரவின்சிக் பிராந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் வேயன் லோங் கோரியுள்ளார். எதிர்வரும் தேர்தலில் வெற்றியீட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்க வேண்டுமாயின் நிச்சயமாக பிரதமர் கட்சி தலைமையிலிருந்து பதவி விலக வேண்டும் எனவும் அவ்வாறு செய்ய தவறினால் கான்சர்வேட்டிவ் கட்சி ஆட்சியை நிறுவும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடாவின் அட்லாண்டிக் பிராந்திய வலய மாகாணங்களின் லிபரல் கட்சி உறுப்பினர்கள் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று கோரியுள்ளனர். கட்சி தலைமை பதவியிலிருந்து அவர் விலக வேண்டும் என இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 100 வயதில் காலமான அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்ப் உருக்கமான பதிவு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசு வென்று அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் 100 வயதில் காலமானார் என்று அவர் நிறுவிய மையம் உறுதி செய்துள்ளது. இவரின் மறைவுக்கு டொனால்டு ட்ரம்ப் அஞ்சலி தெரிவித்துள்ளார். 1977 முதல் 1981 வரை 77 ஆண்டுகள் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்த ஜேம்ஸ் எர்ல் கார்டர் தனது 100வது வயதில் ஜார்ஜியாவில் காலமானார். 100வது வயதில் ஜேம்ஸ் கார்டர் காலமான நிலையில் அமெரிக்க வரலாற்றில் நீண்ட காலம் வாழ்ந்து முன்னாள் ஜனாதிபதி எனும் பெயர் பெற்றார். இவரின் இறப்பு குறித்து மேலும் தெரிய வருவதாவது, வயது முதிர்வு மற்றும் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்ட ஜிம்மி கார்டர் ஜார்ஜியா மாகாணம் பிளின்ஸ் நகரில் உள்ள அவரது வீட்டில் காலமானதாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்டர் மறைவிற்கு பல்வேறு தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்ற நிலையில் டொனால்டு ட்ரம்ப் உருக்கமாக இரங்கல் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்டு ட்ரம்ப் கூறுகையில், ஜிம்மி கார்டர் காலமானார் என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டேன். ஜனாதிபதியாக அவர் எதிர்கொண்ட சவால்கள் நம் நாட்டிற்கு ஒரு முக்கியமான நேரத்தில் வந்தன. மேலும் அவர் அனைத்து அமெரிக்கர்களின் வாழ்க்கையையும் மேம்படுத்த தனது சதிக்கு உட்பட்டு அனைத்தையும் செய்தார். அதற்காக நாம் அனைவரும் அவருக்கு நன்றி கடன் பட்டுள்ளோம் என்று தெரிவித்துள்ளார். இதுவரை தொடர்ந்து அமெரிக்க முன்னாள் அதிபர் ஜிம்மி கார்டரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி உலக அமைதி மற்றும் நல்லிணக்கத்திற்காக அயராது உழைத்த சிறந்த தொலைநோக்கு பார்வை கொண்டு அரசியல்வாதி என்று பாராட்டியுள்ளார். தென்கொரியா விமான விபத்து 7 நாட்களுக்கு அனுஷ்டிக்கப்படும் தேசிய துக்க தினம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தென்கொரியாவில் உள்ள முவான் சர்வதேச விமான நிலையத்தில் பெங்கோங் விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதை அடுத்து அங்கு எதிர்வரும் 7 நாட்களுக்கு தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்படவுள்ளது. அதற்கமைவாக அனைத்து அரசு நிறுவனங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் நடைபெற்ற பெங்கோங் விமான விபத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 179 அதிகரித்துள்ளது. இந்த விமான விபத்து குறித்து பல வதந்திகள் வந்தாலும் ஆராய்ச்சியாளர்கள் விமானம் ஓடுபாதையிலிருந்து விலகி தென்கொரிய முவான் சர்வதேச விமான நிலைய சுற்றுச்சுவரில் மோதியதை அடுத்து விமானம் தீப்பற்றியதனாலேயே அதிக அளவிலான உயிர்கள் காவு கொள்ளப்பட்டுள்ளதாக தென்கொரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சீன வரலாற்றில் முதன்முறையாக பாடசாலை மாணவருக்கு ஆயுள் தண்டனை பதற வைக்கும் சம்பவம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக உள்ளது. சக மாணவரை கொலை செய்த சிறுவனுக்கு சீன நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. உலகளவில் சிறுவர்களுக்கு தண்டனை அவ்வளவு மோசமாக கொடுக்கப்படுவதில்லை. இந்த நிலையில் சிறுவர் குற்றவாளிகளாக நடத்தப்படுவது குறித்து இந்த வழக்கு தேசிய அளவில் விவாதத்தை தூண்டியிருந்தது. சம்பந்தப்பட்ட 3 குற்றவாளிகளும் குற்றம் நடக்கும் போது 14 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றே கூறப்படுகின்றது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த ஏப்ரல் மாதம் இந்த மூவரும் குற்றவாளிகள் என அடையாளப்படுத்தப்படுவதற்கு முன்னர் 13 வயதையான சக மாணவரை நீண்டகாலமாக கிண்டல் செய்து துன்புறுத்தி வந்துள்ளதுடன் கைவிடப்பட்ட கட்டணம் ஒன்றில் கொலையும் செய்துள்ளனர். 3 கொலையாளிகள் கொலை செய்யப்பட்டு வாங்குடலை புதைப்பதற்கு முன் மண்வெட்டியால் தாக்கியதாக கூறப்படுகின்றது. இந்த விவகாரம் கடுமையான குற்றங்களின் குற்றம் சாட்டப்பட்ட சிறார்களை சட்டம் எவ்வாறு கையாளுகிறது என்பது தொடர்பில் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்தது. இதில் ஜாங் என்ற சிறுவன் வேண்டுமென்றே கொலை செய்த குற்றவாளி என வடக்கு சீனாவின் ஹபேயில் உள்ள நீதிமன்றம் திங்களன்று தீர்ப்பளித்தது. லீ என்ற மற்றொரு சிறுவனுக்கு 12 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மூன்றாவது சிறுவனான மா என்பவன் பாதிக்கப்பட்டவருக்கு தீங்கு விளைவிக்கவில்லை என்று நீதிமன்றம் கண்டறிந்ததை அடுத்து சிறுவனுக்கு திருத்த கல்வி விதிக்கப்பட்டது. இதன்படி சீன சட்டத்தின் ஊடாக கொலைக்கு சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 161 பயணிகளுடன் அவசரமாக தரையிறக்கப்பட்ட பயணிகள் விமானம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக உள்ளது. தென்கொரியாவில் உள்ள ஜிம்போ சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு ஜேஜி ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருவதாவது, தரையிறங்கும் கருவியில் ஏற்பட்டு கோளாறு காரணமாக மீண்டும் தரையிறக்கப்பட்டதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. விமானத்தில் இருந்த 161 பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக தரை இறங்கியதாகவும் அவர்கள் அனைவரும் பத்திரமாக இருப்பதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. நேற்று தென்கொரியாவில் உள்ள முவான் விமான நிலையத்தில் ஜேஜி ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான போஜிங் விமானம் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானதில் 179 பேர் உயிரிழந்தனர். ஜேஜி ஏர் நிறுவனத்திற்கு சொந்தமான போஜிங் 737 தொடக்கம் 800 ரக விமானம் விபத்துக்குள்ளாகி 24 மணி நேரத்திற்கு முன்னரே ஜிம்போ சர்வதேச விமான நிலையத்தில் பதிவான சம்பவம் கதிகலங்க வைத்துள்ளது. இந்த நிலையில் நோர்வே ஒஸ்லோவில் இருந்து ஆம்ஸ்டர்டாம் நோக்கி சென்று கொண்டிருந்த பயணிகள் விமானமே நோர்வேயில் உள்ள டார்ப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக டார்ப் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.